இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் SIVAKARTHIGEYAN நடிப்பில் அனிருத் இசையில் உருவாகி இன்று திரையரங்கில் வெளியாகியுள்ளது மதராசி திரைப்படம். மதராசி படத்தின் கதையை சுருக்கமாக ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா? தமிழ்நாட்டில் துப்பாக்கிகளை வைத்து வன்முறையை ஏற்படுத்த வட மாநிலங்களில் இருந்து வில்லன் கும்பல் 5 கண்டெய்னர்களுடன் வருகிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்த அரசாங்கத்தின் NIAவை சேர்ந்த பிஜுமேனன், விக்ராந்த் மற்றும் அவர்களின் குழு களமிறங்க, இதில் ஒரே ஒரு கண்டெய்னரை மட்டுமே NIA தடுத்து நிறுத்த மற்ற 4 கண்டெய்னர்களும் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிட்டது. இந்த மோதலில் பிஜுமேனனுக்கு அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். ஒரு பக்கம் வில்லனுக்கும் NIAவுக்கும் மோதல் ஏற்பட்டு கொண்டிருக்க, மறுபக்கம் காதல் தோல்வியால் மனம் வாடி நிற்கும் SIVAKARTHIGEYAN சலம்பல பாடலுடன் என்ட்ரி கொடுக்கிறார். கதாநாயகி ருக்மிணி தன்னை காதலித்துவிட்டு பிரிந்து சென்று விட்டதால் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என முயற்சியில் ஈடுபட்டு பாலத்திலிருந்து கீழே விழுந்து கை கால்களில் SIVAKARTHIGEYANுக்கு அடிபடுகிறது. பிஜு மேனன் அனுமதிக்கப்பட்டிருந்த அதே மருத்துவமனையில் சிவாவும் அனுமதிக்கப்பட இருவருக்கும் இடையே சந்திப்பு ஏற்படுகிறது. இந்த சமயத்தில் அந்த 4 கண்டெய்னர்கள் ஒரு கேஸ் ஃபேக்டரியில் இருப்பதை பிஜுமேனன் கண்டுபிடிக்கிறார். அந்த ஃபேக்டரியை எப்படியாவது வெடிக்க வைத்து விட்டால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என திட்டம் போட்டு உள்ளே ஒருவனை அனுப்பி வெடிக்க வைக்க முடிவு செய்கிறார். SIVAKARTHIGEYAN எப்படியாவது சாக வேண்டும் என முயற்சி செய்வதை அறியும் பிஜுமேனன் தனது திட்டத்திற்காக SIVAKARTHIGEYANஐ பயன்படுத்துகிறார். ஃபேக்டரிக்குள் SIVAKARTHIGEYAN செல்ல இவரை தேடி ருக்மிணி திரும்ப வந்து விடுகிறார். இதன்பின் என்ன ஆனது? SIVAKARTHIGEYANின் பின்னணி என்ன? ருக்மிணி ஏன் SIVAKARTHIGEYANஐ விட்டு பிரிந்து சென்றார்? கண்டெய்னர்கள் அழிக்கப்பட்டதா இல்லையா என்பதே படத்தின் மீதி கதை.